மதுரையில் நீங்க ஹவுசிங் பிளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான பெர்ஃபெக்ட் மேட்சிங் வீடியோ இதுதான். பொதுவா ஹவுசிங் சைட் வாங்கும்போது area development and site development base பண்ணி வாங்குவோம். ஆனா இங்க சைட் டெவலப் பண்ணும்போது turf football ground plus indoor badminton ground ready பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இங்க மல்டிபிள் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் சொன்னா கிரிக்கெட் நெட் ப்ராக்டிஸ் இதுவும் கொண்டு வராங்க. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் ஹைவேஸ் மேல entrance, 24 hours transport facility and நம்ம சைட்டோட additional benefits college and schools தான். கண்டிப்பா சொல்லியே ஆகணும். Dinamalar group of college with aviation studies, management studies and arts and science எல்லாமே ஒரே கேம்பஸ்ல கொடுத்துருக்காங்க. பிளஸ் இங்க KRS international standard CBSE school இருக்கு. உங்க சில்ட்ரன்ஸோட எஜுகேஷன் நம்ம சைட் கிட்டேயே இருக்கு. ரொம்ப தூரம் அலையன்ற அவசியம்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாம இங்க மிக அற்புதமான தார் ரோட், சிறப்பான drainage facility, sweet ground water, drinking water with over tank மூலியமா ட்ரிங்கிங் வாட்டர் கொடுக்குறாங்க. அண்ட் முக்கியமான அடிஷ்னல் பெனிஃபிட் பார்த்தோம்னா இங்க ஆல்ரெடி ஆயிரக்கணக்கான வீடுகள் நம்ம சைட் கிட்டே இருக்கு. அண்ட் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சைட் என்ட்ரன்ஸ்லயே டுவர்ட்ஸ், அதாவது பிசைட்ஸ் டு the நம்ம சைட் 4 ஏக்கர்ஸ்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. Like filling station with CNG filling and EV charging station, இந்த மூணுமே ஒரே ஸ்பாட்ல வருது. ப்ளஸ் இங்கே சென்னையில் மிக ஃபேமஸான ஹோட்டல் ஆரியாஸ் இங்கே கொண்டு வர்றாங்க. And hospital, gym and park எல்லாமே இந்த 4 ஏக்கர்ஸ்லேயே வருது. ஸோ நம்ம சைட்டில் இடம் வாங்குறவங்க ரொம்ப லக்கி பர்சன் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு இடம் ரெடி ஆகும்போது எல்லா அம்யூனிட்டும் சேர்ந்து ரெடி ஆச்சு அப்படின்னா அந்த இடத்தோட வேல்யூ எப்படி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க இந்த video and plus site visit பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இப்போ நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நேராக அந்த வீடியோ டிஸ்பிளே நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உடனே உங்க சைட்டை புக் பண்ணுங்க. இப்போ ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் ஃபியூச்சர்ல இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம லேண்டோட ரேட் காஸ்ட் ரொம்ப ஹையர் ப்ரைஸாக இருக்கும். Thank you. அடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். அன்டில் then, bye from உங்கள் விக்னேஷ்.